நான் சொற்பொழிவுக்குன்னு வரல. இந்த உலகத்தில், இந்த கலியுகத்தில், இந்த அதர்மத்தை நோக்கி போகக்கூடிய உலகத்தில் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம எப்படி வளர்க்கணும், அதை நம்ம எப்படி செயல்பாடு படுத்தணும், அதுக்கு என்ன தேவை, இதைத்தான் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் ஜெயா டிவியில் பார்க்கலாம், மெகா டிவியில் பார்க்கலாம். மெகா டிவியில் சிவராத்திரிக்கு மட்டும்தான் வருவேன், மற்றதுக்கு போக மாட்டேன். ஒரு 3-4 யூடியூப்பில் வருவேன், நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இப்போ ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா முகம் வந்துக்கிட்டே இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். நிறைய சாப்பிடக்கூட நேரம் இருக்காது ஐயாவுக்கு. ஏன்னா சொற்பொழிவுங்கிறது வேறு, மக்களோட மக்களை செய்யணும். அதில் ஐயா ஃபர்ஸ்ட் ரேங்கில் இருக்கிற அப்படின்னு அம்பாளுக்கு தெரியும். ரைட், போலாமா? பிள்ளையாருக்கு முன்னாடி நம்ம என்ன கும்பிடணும் பார்த்தீங்களா? பிள்ளையாரை கும்பிட்றதுக்கு முன்னாடி யாரை கும்பிடணும்? சரி, பரவாயில்ல, குலதெய்வத்தை கும்பிடணும். யாரை கும்பிடணும்? குலதெய்வம் தான் நமக்கு உயிர், குலதெய்வம் தான் உயிர் உடல், குலதெய்வம் தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது. அனைத்து செல்வத்தையும் கொடுக்கக்கூடியது குலதெய்வம் தான். எல்லா வகையிலையும் எல்லா நிலையிலையும் எந்த தாக்கத்திலையும் நமக்கு ஊக்கத்தை கொடுக்கறது யாரு? குலதெய்வம் தான். அலைன்ஸ் வருது, கல்யாணம் ஆகலை, கும்பராசி, 10 பொண்ணு வந்து போயிட்டாங்க, 10 மாப்பிள்ளை வந்து போயிட்டாங்க, ஒன்றும் வரல. யாரை போய் கும்பிடணும்? அப்ப நீங்க பிள்ளையாரை கும்பிட வேண்டாம், துர்க்கையை கும்பிட வேண்டாம். பிள்ளையாரை, துர்க்கை, மற்ற உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தெல்லாம் கும்பிடுறதை விட முதல்ல என்ன செய்யணும்? நம்ம குலதெய்வத்தை தான் கும்பிடணும். பிடியதன் உருவமை கொலமிகு கரியொரு வடிகொடு தனதிடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. பந்தம் அகற்றும் அனந்தகுணப்பரப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ அந்த இறையாம் கணபதியை அன்புகூற தொழுகின்றோம். சீர்புற்கும் நற்குறிஞ்சி சிறுகுடியை பேர்பூக்க காக்கும் பெருமானாம் கார்சேர் மலையலங்கார சுவாமி மணித்தால் மனத்தில் வைத்து தங்கும்படியாக தொழுது தழைத்து வாழ்வோம் நன்றே. ஸ்ரீ மந்தை முத்தாலம்மன் வான்கருணை வாசலில் சிந்தை குளிர்வை சேவித்தோம் இந்நிலத்தில் பொன்பொருளும் போகமும் நல்வாழ்வும் பொங்கவே இன்பமுடன் இவ்வுலகில் வாழ்வார் இனிது. அருள் தரும் பெருமானூர் அருள்மிகு சக்தி விநாயகர், சக்தி காளியம்மன், ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம். இங்கு உள்ள சான்றோர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், மழலை செல்வங்கள், இளைஞர்கள் எல்லோருடைய பாதத்தை அடியேன் பாதம் பணிந்து இந்த அடியனுக்கு தெரிஞ்ச இந்த சிறிய சொற்பொழிவை முன்னின்று நடத்த உள்ளேன். இந்த பிரபஞ்சத்தில் எப்போதுமே பிரபஞ்சத்துல முழுவதும் வியாபித்திருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டோம்னா நிச்சயமா 1000 கண்ணுடையால் அகிலாண்ட ஈஸ்வரி, தாட்சாயினி, மகமாயி, அகிலாண்ட ஈஸ்வரி. தலைமை பீடத்தில் கொலுவிருக்கிறது யாரு? தலைமை பீடத்தில் அதாவது மகாசக்தி மாரியம்மன், நம்ம அம்பாள் பேரு. ஆனா ஒன்று இங்கே என்ன எனக்கு ஒரு இது விவரம் தெரியுதுன்னா, பத்திரிக்கையில பார்த்தா நம்ம எல்லாருமே, நம்ம ஜென்ஸ் எல்லாமே வாயை கட்டிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். கரெக்டா? எதுக்கு வாயை கட்டிட்டு இருக்கணும் தெரியுமா? சொல்லுங்க. எதுக்கு வாயை கட்டிட்டு இருக்கணும்? மூச்சு விடக்கூடாது. பாருங்க, ஒன்னாவது எங்களை பத்தி பேசியிருக்கிறீங்களா? புரியுதா புரியலையா? பேர் என்ன? மீனாட்சி. முழு பேர் என்ன? உங்க நைனா வச்சது தப்பு, முழு பேர் சொல்லுங்க. மீனா தானா? பார்த்தீங்களா? ஒன்னாச்சு எங்களை பத்தி ஏதாவது எழுதியிருக்கிறீங்களா? அந்த கிராமத்து மக்கள்ல நாங்களும் இருக்கிறோமேன்னு சொல்லி ஒன்னாவது இருக்குதா? புரியல? கரெக்டா புரியும் ஐயாவுக்கு இப்ப புரியும். எல்லாமே யாருக்குரியது? சக்திக்கு உரியது. கரெக்டா? இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? சக்தி விநாயகர், சக்தி மாரியம்மன், சக்தி காளியம்மன், சக்தி முருகன். அப்ப நாங்க என்ன பண்றது? உங்ககிட்ட தான் நாங்கள் ரொம்ப பணிஞ்சிருக்கணும். அதனால தான் நான் வந்தோன்னே பார்த்தேன். அப்போ வித்தியாசமாக இருக்கிற ஒரு திருத்தலம், நல்ல கோவில், நல்ல பேரு நம்ம முன்னோர்கள் வச்சிருக்காங்க. ரைட்டு. அடுத்து மகாசக்தி மாரியம்மன், கௌமாரியம்மன், வெக்காளியம்மன், பண்ணாரி. ஏன்னா உங்க மனசுல அந்த கோயிலெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். பாதி பேத்துக்கு தெரியும், தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க எல்லாருமே நம்ம மகாசக்தி இருக்குது. அப்ப இந்த மகாசக்திக்கு அடுத்து இன்னும் எத்தனை மாரியம்மன் கோயில் இருக்குதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து யாருமே சொல்லி கொடுக்காதடா, உனக்கு ஏறாது, உனக்கு ஒன்றும் படிப்பு வராது, இப்படிதான் சொல்லியிருக்காங்களே ஒழிய அவன் நல்லா படிப்பான்னு நம்ம யாருமே சொன்னதில்லை. அதாவது நெகட்டிவ்ஸ் தான் நம்ம எல்லாம் சொல்லியிருக்கிறோம். நம்ம இதுவரை யாருமே நம்ம குழந்தையத்திலும் சரி, நம்ம குடும்பத்திலும் சரி, தொன்று தொற்று நெகட்டிவை தான் நம்ம நிறைய சொல்லிட்டு வர்றதுனால தான் நம்ம எல்லாத்துலேயும் நமக்கு தடையா வருது, எல்லாமே தடையா வருது நமக்கு. அதனால ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? கௌமாரி அம்மன், வெக்காளி அம்மன். வெக்காளி அம்மன் தெரியுமா? திருச்சியில வெக்காளி அம்மன் தெரியுங்களா? பேசும் தெய்வமா இருக்கு தெரியுங்களா? கௌமாரி அம்மன் தெரியுமா? தேனியில இருக்கு தெரியுமா கௌமாரி அம்மன்? முருகனுடைய அவதாரமா இருக்காங்க அவங்க. பண்ணாரி அம்மன் தெரியும் உங்களுக்கு, சத்தியமங்கலம். துர்க்கை, அங்காளம்மன் எல்லா இடத்துலையும் இருக்குது உங்களுக்கு தெரியும். பவானி எங்க இருக்குதுன்னு தெரியுங்களா? பவானி சென்னை வாசி மக்களுக்கு தெரியும். பவானி இருக்கு பார்த்தீங்களா, சென்னை பக்கத்துல. சென்னை பக்கத்துல பவானின்னு தெரியும். கோலவிழியம்மன் முண்டகக்கணியம்மன் மயிலாப்பூர்ல சென்னையில் இருக்குங்கிறது தெரியும். எல்லையம்மன் ஒரு ஊருக்கு எல்லையை காட்பதற்கு எல்லையம்மன். நாகாத்தம்மன் நாகத்தோடு இருக்கிறது நாகாத்தம்மன், கருமாரி அம்மன், வாசுகி அம்மன், வண்டார்குழலி, பெரிய நாயகி, வடிவுடை, திருவுடை, கொடியுடை. இந்த 3 கோயிலை தாய்மார்கள் கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. உங்க குழந்தைகளுக்காகவும் சரி குடும்பத்துக்காகவும் சரி. வடிவுடை, திருவுடை, கொடியுடை. அதாவது வடிவுடைங்கிறது வடிவாம்பிகை, திருவொற்றி. இது வந்து மூணுமே சென்னையில் உள்ளது. எனக்கே தெரியாது, நான் படிக்கும்போது எனக்கெல்லாம் சொன்னாங்க. அதனால இந்த 3 கோயிலையும் பௌர்ணமிக்கு, அதாவது வடிவுடைன்னா வடிவுடைங்கிறது திருவொற்றியூரில் இருக்கிறது, கொடியுடைன்னா ஆவடி பக்கத்தில் இருக்குது. ஆவடின்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா சென்னையில்? ஆவடி பக்கத்தில் கொடியுடை இருக்குது. திருவுடைங்கிறது நத்தம் மீஞ்சூர்னு சொல்லுவாங்க, ஆந்திரா போகிற வழியில் இருக்குது. இந்த 3 கோயிலையும் பௌர்ணமிக்கு, ஒரு பௌர்ணமிக்கு வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வர்ற பௌர்ணமி, வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வர்ற பௌர்ணமிக்கு கிட்டத்தட்ட 48 பௌர்ணமிக்கு நமக்கு எல்லாமே தெரியக்கூடிய காலஞ்சென்ற வணக்கத்துக்குரிய மனோரமான ஒரு நடிகை இருக்காங்கல்ல, சிரிப்பு நடிகை, அவங்க போயிருக்காங்க. 48 பௌர்ணமிக்கு போயிருக்காங்க. அவங்க மூலம் தான் நிறைய பேர்த்துக்கு அந்த கோயில் தெரியும். பௌர்ணமிக்கு போகலாம், பட் இருந்தாலும் அந்த வெள்ளியோட வரக்கூடிய பௌர்ணமிக்கு போகணும். செவ்வாயோட வெள்ளி செவ்வாய், இந்த வெள்ளி செவ்வாயோட பௌர்ணமி போனீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் வடிவுடை, திருவுடை, கொடியுடை. அடுத்து காயத்ரி தேவி, அடுத்து மனோன்மணி, மங்களாம்பிகை, பைரவி, பத்திரகாளி, மகேஸ்வரி, புவனேஸ்வரி, சிவகாம சுந்தரி, திரிபுர சுந்தரி, திக்கு திரிபுர சுந்தரி. திக்குன்னா 8 திக்குக்கு இருக்கக்கூடியவ திரிபுர சுந்தரி. இவங்க எல்லாத்துக்கும் தலைமை பீடம். அதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன். இவங்க எல்லாத்துக்கும் தலைமை பீடம் யாரு பார்த்தீங்களா? தெரியணும்ல. எல்லாத்துக்கும் தலைமை பீடம் இருக்கிறது யாரு? நம்ம ஊர் பக்கத்துல தான் இருக்காங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய சமயபுரத்தா. அவ தான் தலைமை பீடத்தில் இருக்கக்கூடியவ. அவளுடைய ஆட்டுவத்தில் தான் நம்ம ஆடுறோம், எல்லாமே ஆடுறோம். அவ தான் தலைமை பீடம். எல்லா இடத்துக்கும் போங்க, எல்லா இடத்துக்கும் எங்கே போனாலும் சமயபுரத்தாளுக்கு ஒரு தடவை போயிருங்க. போகாமல் இருக்க மாட்டீங்க, தாய்மார்கள் கண்டிப்பாக போவீங்க. அந்த சமயபுரத்தாலுக்கு இருக்காங்க. அவளோட பிறந்தவங்க, அவருடைய குழந்தைகள் தாய்மார்களில், அதாவது அம்பிகையில் 7 பேர் சகோதரி இருக்காங்க. அதில் அன்பில் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது திருச்சி பக்கத்தில். அது முதல் அம்பிகை, முதல் மாரியம்மன். புன்னைநல்லூர் மாரியம்மன் கேள்விப்பட்டிருப்பீங்க. தஞ்சாவூர் பக்கத்தில் புன்னைநல்லூர் மாரியம்மன் ரொம்ப விசேஷமானது. நோயை தடுக்கக்கூடியது புன்னைநல்லூர் மாரியம்மன். நோயினுடைய எந்த நோய் வந்தாலும் தடுக்கக்கூடியது. அன்பில் முத்துமாரி வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த அன்பில் முத்துமாரி வந்து குழந்தை 7 குழந்தைகளுக்கு தாய், 7 சகோதரியில் அவளுக்கு மட்டும்தான் குழந்தை இருக்குது. அதனாலதான் அவள் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது.
அதுக்கடுத்தது நார்த்தமலை தெரியும், நம்ம புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை நார்த்தமலை முருகன், எல்லா செல்வமும் கொடுக்கக்கூடியவள். தென்னலூர், அது உங்களுக்கு சரியா தெரியாது, தொழில் வளத்தை பெருக்கக்கூடியவள். கொன்னையூர் தெரியுங்களா? புதுக்கோட்டை பக்கம் கொன்னையூர். அவ வந்து வெளிநாட்டுக்குரிய குழந்தைகள் படித்து வெளிநாட்டுக்கு போகக்கூடியது, அந்த அம்பாலை வணங்கும்போது வெளிநாட்டுக்கு கொடுக்கக்கூடியது. வைத்தீஸ்வரன் நோயையும் செல்வத்தையும், வயிற்றுக்கு ஈஸ்வரன், வைத்தியத்துக்கு ஈஸ்வரன். எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்? எத்தனை கால்? 4 காலா? 8 கால். அப்பா, அப்ப அந்த நோயையும் கொடுக்கக்கூடியவர், அந்த நோயை தீர்க்கக்கூடியவர், செல்வத்தை கொடுக்கக்கூடியவர். நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்க நம்ம செல்வம்னா யாரை கும்பிடுறோம்? செல்வத்துக்கு நமக்கு நல்ல செல்வம் வரணும், நம்ம வீட்டுக்கு நல்ல செல்வம் பிறகணும். யாரை கும்பிடுறோம்? லட்சுமியை கும்பிடக்கூடாது. வேற குபேரரையும் கும்பிடக்கூடாது. வேற பெருமாளா? சும்மா சத்தமா சொல்லுங்க, ஐயா தானே, சத்தமா சொல்லுங்க. யாரு? பெருமாளும் கும்பிடக்கூடாது. வேற தெரியலையா? அம்மணி குலதெய்வத்தை அது கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஏற்கனவே அவங்க குலதெய்வம் மாதிரி தான் உட்கார்ந்துருக்காங்க.